அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் UGC NET பாடத்திட்டத்தில் அலகு 3ல் சிற்றிலக்கியங்கள் அப்படின்ற பொருண்மையில் நம்ம தொடர்ச்சியாக காணொலிகளை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கின்ற சிற்றிலக்கிய வகைமை மடல். மடல் அப்படின்ற சிற்றிலக்கியம் குறித்து தான் இந்த காணொலியில் இன்னைக்கு நம்ம பதிவுகளை பார்க்க போகிறோம். பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மடல் அகத்திணையில் ஒரு துறை மடலாகும். மடல் என்பது பனையின் கருக்கை குறிக்கக்கூடியது. இது ஆகு பெயராக பனை மடலால் ஆன குதிரையா மாறியிருக்கு. கலிவெண்பாவால பாடக்கூடிய ஒரு சிற்றிலக்கிய வகைமை தான் இந்த மடல். மடல் ஏறுதல் பெருந்திணைக்கு உரியது. பெருந்திணைக்கு பற்றி தொல்காப்பியர் பேசும்போது ஒரு 4 நிலைப்பாடுகளை சொல்லுவார். ஏறிய மடல் திறம், இளமை தீர்திறம், தேறுதல் ஒளிந்த காமத்து மிகுதிறம், மிக்க காமத்து மிடலொடு தொகை செப்பிய நான்கும் பெருந்திணை குறிப்பே. அப்ப அந்த பெருந்திணை தொடர்பாக சொல்லும்போது பெருந்திணைக்கு உரியதா மடல் இலக்கியத்தை தொல்காப்பியர் வகைமைப்படுத்துறாரு. பெண் ஒருத்தியை கண்டு காமுற்ற ஒருவன் குறை இறந்தும் அவளை அடைய முடியாத நிலையில் காதல் கைகூடாத போழ்து பனைமடல் கருக்குகளால் குதிரை செய்து அதன் மீது அமர்ந்து அப்பெண்ணின் உருவினை படமாக எழுதி கையில் ஏந்தி கொண்டு உடல் முழுவதும் நீரு பூசி எருக்கம்பூ எலும்பு மாலைகளை அணிந்து நாணம் துறந்து வீதியில் வரக்கூடியதான் மடலேறுதல் அப்படின்னு பதிவு செய்கிறாங்க. முதல் மடல் நூலை பாடியது யாருன்னா திருமங்கையாழ்வார். மடலுக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. களிமடல், உலாமடல், இன்ப மடல், வளமடல், சித்திர மடல். மடல் இலக்கியம் சார்ந்து இலக்கணம் சொல்லக்கூடிய நூல்களா அப்படின்னு பார்க்குறப்போ, ஆணிற்கே மடலேறும் வழக்கம் உண்டு, பெண் மடலேறுவதில்லை அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லும்போது, எத்துணை மருங்கினும் மகடுவு மடன் மேல பொற்புடை நெறிமை இன்மையான. அதே மாதிரி இறைவன் பொருட்டு, அங்க தவறுதலா இருக்கு, இறைவன் பொருட்டு மகளிர் மடலேறுதல் உண்டு அப்படின்னு பன்னீர் பாட்டில் சொல்லுது. மடன்மா பெண்டீர் யாரா ஏறுவர் கடவுளர் தலைவராய் வருங்காலே. அப்ப இறைவனா வரக்கூடிய மகளிர் மடல் ஏறலாம் அப்படின்னு பன்னீர் பாட்டில் பதிவு செய்து, அது மட்டும் இல்லாம அகத்திணையில 35வது பாடல், 51வது பாடல், களவியல்ல வந்து 10 நூற்பாக்கள் வந்து இந்த மடல் இலக்கியம் சார்ந்த பதிவுகளாக இருக்கு. புறப்பொருள் வெண்பாமாலையில பெருந்திணை படலம்னு சொல்லி அதுல 17 நூற்பாக்கள் இருக்கு. நம்பியக பொருள களவியல்ல 28வதும் ஒழிபியல்ல 35வது நூற்பாவும் இந்த மடல் இலக்கியம் சார்ந்த கூறுகளை பதிவு செய்து, இது மட்டும் இல்லாமல் இலக்கியங்கள்னு பார்க்குறப்போ குறுந்தொகை, கலித்தொகை, திருக்குறள், வளையாபதி இந்த நூல்கள்லையுமே மடல் சார்ந்த இலக்கிய கூறுகள் இருக்கு. மடலை வந்து அலங்கரிக்கக்கூடிய விதம்னு பார்க்குறப்போ மடல் குதிரைக்கு மலர் மாலை அணிவிப்பர். அதன் கழுத்துல மணியை கட்டி தொங்க விடுவாங்க. அதனுடைய உடல் முழுவதும் துணியால போர்த்தி அலங்காரம் செய்வாங்க. இதுதான் அந்த குதிரையினுடைய அந்த மடல் இலக்கியம் ஏறக்கூடிய மடல் ஏறக்கூடிய அந்த குதிரையை வந்து அலங்கரிக்கக்கூடிய விதம். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆழ்வார்களுடைய பாடல்கள்லையுமே பெண்கள் வந்து மடல் ஏறக்கூடிய தன்மையில பாடல்கள் பாடப்பட்டிருக்கு. திருமங்கை ஆழ்வார் வந்து தம்மை வந்து நாயகியாகவும் திருமாலை வந்து மன்னிக்கணும், தம்மை வந்து நாயகியாகவும் திருமாலை வந்து நாயகனாகவும் கொண்டு பாடக்கூடிய காதல் பாடல்கள் வந்து இருக்கு. அதுல வந்து காதல் கைகூடாம போன போது தலைவி மடலேற துணியக்கூடிய வகையில திருமங்கையாழ்வார் வந்து பாடியிருக்காரு. திருமங்கையாழ்வார் வந்து தன்னை வந்து நாயகியாகவும் திருமாலை வந்து நாயகனாகவும், அங்க தவறா இருக்கு, நாயகனாகவும் கொண்டு பாடக்கூடிய ஒரு பாங்கு இருக்கு. அதுதான் வந்து நாயகன் நாயகி பாவம்னு சொல்லுவாங்க. கோவை இலக்கியங்கள்ல இஃதோர் துறையாகவே அமைந்துள்ளது. கோவை இலக்கியத்துல இது வந்து ஒரு துறையா இருக்கு. அகப்பொருள் துறையின் ஒன்றாகிய மடல் படிப்படியே வளர்ந்து கோவையில் வந்து ஒரு கூறா பின் வந்து தனி பிரபந்தமாகவே வளர்ந்து விட்டது. மடல் தொடர்பான நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சிறிய திருமடல், பெரிய திருமடல் இது ரெண்டுத்தையும் எழுதுனாருன்னா திருமங்கை ஆழ்வார். சித்திர மடல் காளமேக புலவர், வர்ண குலாதித்தன் மடல் காளி முத்தம்மை, எட்டயபுர ஜமீன்தார் உலா மடல் பெத்தண்ண தளவாய். இந்த தகவலோட மடல் இலக்கியம் குறித்த பதிவுகளை வந்து நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.